கும்பகோணம் அருகே குமாரமங்கலம் புனித செபஸ்தியர் ஆலயத்தில் பனிரெண்டாம் ஆண்டு தேர்பவனி விழா சிறப்பாக நடைபெற்றது. கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா நாச்சியார் கோவில் அடுத்த குமாரமங்கலம் கிராமத்தில் உள்ள புனித செபஸ்தியர் ஆலயத்தில் ஆண்டுதோறும் தேர்பவனி வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி பனிரெண்டாம் ஆண்டு தேர்பவனி முன்னிட்டு கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை மாலை ஆறு மணிக்கு பங்கு தந்தை எட்வர்ட் தலைமையில் கொடிமரத்தில் திருக்கொடி ஏற்றி கொடியேற்றத்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் அருட்தந்தையர்களால் ஜெபமாலை, நவநாள் ஜெபம், கூட்டு திருப்பலி உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்றன. முன்னதாக காலை திருப்பலி மற்றும் மறைவுரை அருள் செபஸ்தியர் மற்றும் மாலை ஜெபமாலை நவநாள் திருப்பலி மற்றும் மறையுரை பங்கு தந்தைகள் நடத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட மூன்று தேரில் புனித செபஸ்தியர் சம்மனசு மாதா மூன்று ஆடம்பர தேரில் எழுந்தருளி தேர்பவனி வான வேடிக்கையுடன் சிறப்பாக நடைபெற்றது. தேர்பவனியின் போது ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பத்தினர் உப்பு, மிளகு ஆகியவற்றை அலங்கரிக்கப்பட்ட தேரின் மீது தூவி மெழுகுவர்த்தி ஏற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினார். இந்நிகழ்வில் ஏராளமானோர் கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாமைகள் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.